Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மைதா பிஸ்கட் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. கொஞ்சம் நேரத்திலே செஞ்சிடலாம். இதுக்கு வந்து தேவையான பொருட்களும் ரொம்ப கம்மி தாங்க. இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மைதா பிஸ்கட் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம வந்து ஜீனியை அரைச்சிக்கலாம். அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது வந்து நூறு கிராம் இருக்குங்க, அரை கப்பு. இப்போ இதை அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நல்லா நைஸாக பவுடராக அரைச்சிக்கோங்க.
இந்த அளவு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாங்க.
இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு இப்போ மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேங்க. இது வந்து இரநூறு கிராம் இருக்கும். நீங்கள் கப்பில் அளந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப்பு இருக்குங்க இது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்குறனால நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இல்லாட்டி வந்து நீங்கள் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் பிஸ்கட்டு. இப்போ இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விடுங்க. இந்த நெய்யோட நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ நல்லா இந்த மாதிரி நெய்யோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ இது வந்து நம்ம தண்ணி கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். ஏன்னா வந்து நம்ம ஜீனி வேறு இருக்கிறதுனால அது டக்குன்னு ரொம்ப தண்ணி தேவைப்படாது. அதனால் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா அப்புறம் மாவு சேர்க்க வேண்டியது இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுதுங்க. கொஞ்சமாக தெளிச்சுக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு தெளிச்சுக்கோங்க. இல்லாட்டி அப்புறம் மாவு ரொம்ப லூஸ் ஆகிடும். இப்போ மாவு நல்லா கலந்தாச்சுங்க. இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பிஸ்கட் செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பெருசாக ஒரு ரவுண்டாக எடுத்துக்கோங்க மாவை. நான் கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துருக்கேன் கீழே. இப்போ நல்லா விரிச்சிக்க ஆரம்பிச்சுக்கலாம். ரொம்ப நைஸாக விரிக்க வேண்டியதில்லை. ஒரு அரை இன்ச்சு இருக்கிற அளவுக்கு விரிச்சுக்கோங்க. கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் தான் பிஸ்கட் நல்லாயிருக்கும். ரொம்ப சப்பாத்தி அளவுக்கு நீங்கள் நைஸாக விரிச்சிக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி விரிச்சுக்கோங்க. பாருங்கள், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இந்த அளவு கொஞ்சம் மொத்தமாக இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஸ்கொயர் டைப்பில் தான் வெட்டுறேன். உங்களுக்கு டைமண்ட் வேணுன்னா கூட நீங்கள் வெட்டிக்கலாம். கொஞ்சம் ஓரளவு சின்ன சின்னதாக வெட்டிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவு வெட்டிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் சின்னதாக வெட்டினா தான் நல்லா சீக்கிரமாக வேகும்.
இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் உங்களுக்கு வந்து ஃப்ரை பண்ணுறப்ப நல்லா வேகும். இந்த அளவு இருக்கணுங்க. இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ எல்லா எண்ணெய் நல்லா சூடாக இருக்குங்க. இப்போ இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா வேகும். நீங்கள் நிறைய சேர்க்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ மெதுவாக இதை திருப்பி போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் கொஞ்சம் ஃப்ரை ஆகிருக்கு, இன்னொரு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா வேகும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுங்க. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் எடுத்த உடனே வந்து கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். ஆறின பிறகு தான் கொஞ்சம் நல்லா பிஸ்கட் மாதிரி வரும். கொஞ்சம் நேரம் ஆற விடுங்க. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, மைதா பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக கிறிஸ்பியாக ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.